சென்னை ஜிஎன் செட்டி ரோட்ல இருக்கிற சங்கீதா ரெஸ்டாரண்ட்டுக்கு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போனேன். ஒரு மினி டிஃபன் ஆர்டர் பண்ணினோம். மினி டிஃபன்னு சொல்லிட்டு சில ஹோட்டல்ஸ்ல அரை ஸ்பூன் கேசரி, முக்கால் ஸ்பூன் பொங்கல்னு கருமித்தனம் காட்டுவாங்க. ஆனா இந்த சங்கீதால அப்படி இல்லை. அளவும் தாராளமா இருந்தது, டேஸ்டும் ஓஹோன்னு இருந்தது. இது இப்ப பலாப்பழ சீசன், அதனால பலாப்பழ கேசரி கொடுத்தாங்க. அப்புறம் பேபிகார்ன் சூப்பு, ஒரு இட்லி, ஒரு மெதுவடை, பொங்கல், தொட்டுக்க தேங்காய் சட்னி, தக்காளி போட்ட கார சட்னி, மல்லி சட்னி, சாம்பார், ஒரு பூரி, சின்ன கிண்ணம் நிறைய உருளைக்கிழங்கு மசாலா, கடைசியா ஒரு அருமையான ஃபில்டர் காஃபி. பலாப்பழ கேசரி அளவு நல்ல தாராளமா இருந்தது. பலாச்சுளையோட சுவை கொஞ்சம் தூக்கலாவே இருந்தது. கேசரி மாதிரியே பொங்கல் அளவும் கொஞ்சம் அதிகமாவே இருந்தது. வடை நல்ல முறுமுறுன்னு ஃப்ரெஷ்ஷா இருந்தது. ஃபில்டர் காஃபி அளவும் மினி காஃபியை விட கொஞ்சம் கூடுதலாவே இருந்தது. மினி டிஃபன் விலை ஜிஎஸ்டியோட சேர்த்து 184 ரூபாய்.